வணக்கம் மகளே, நம்ம இதுக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம்னா டிராகன் ஃப்ரூட் ஃபார்ம் வந்து விசிட் போயிருந்தோம், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது வந்து பிளான்டேஷன் எப்படி பண்ணியிருந்தாங்க, எப்படியெல்லாம் வளர்த்துட்டு இருந்தாங்க, இது வந்து எத்தனை இயர் பிளான்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு அதையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிடுங்க மக்களே. இந்த டிராகன் ஃப்ரூட் ஃபார்ம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒசூரில் உத்தனப்பள்ளி அப்படின்ற இடத்துல அங்கிருந்து ஒரு ஒன் அண்ட் ஆஃப் கிலோமீட்டர் கொஞ்சம் தள்ளி தான் வந்து இந்த டிராகன் ஃப்ரூட் ஃபார்ம் இருக்குது. இந்த டிராகன் ஃப்ரூட் ஃபார்ம் பேர் பார்த்தீங்கன்னா சாகர் டிராகன் ஃப்ரூட் ஃபார்ம்னு சொல்லிட்டு நீங்கள் கூகுள் மேப்பில் சர்ச் பண்ணாலே அது வந்து உடனே உங்களுக்கு ஷோ பண்ணும். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் டு ஃபைவ் இயர்ஸாக வந்து இந்த ஃபார்ம் வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு த்ரீ டு ஃபோர் ஏக்கர்ஸ் பக்கம் தான் இருக்கும் இந்த ஃபார்மு. இதில் ஃபுல்லாகவே வந்து டிராகன் ஃப்ரூட் கல்டிவேஷன் தான் இப்போ பண்ணிட்டு இருக்கிறாங்க, எக்ஸ்பேண்டும் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாமல் செடியும் வந்து பல்காக நீங்கள் தோட்டமாக வந்து வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இவங்ககிட்ட கூட நீங்கள் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் உங்களுக்கு பிளான்ட்ஸை வாங்கிக்கலாம். லாஸ்ட் இயர் நம்ம போயிட்டு இவங்ககிட்ட ஃப்ரூட்ஸ் வாங்கியிருந்தோம். சரி, அது வழியாக போயிட்டு வரும்போது வந்து இவங்ககிட்ட வாங்கலான்னு வந்து பார்த்தா இங்கே எல்லாமே வந்து காய் தான் இருந்தது, பூ மட்டும்தான் இப்போ வச்சிருக்கு, காய் வந்து ஒரு சிலது தான் இருக்குது, இன்னும் பழம் வரலை அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்னு இந்த டிராகன் ஃப்ரூட் ஃபார்ம் வந்தால் எப்படி வச்சுருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கும் வந்து வீடியோவாக எடுத்து போடலான்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் ஃபுல்லாக வந்து எடுத்து போட்டிருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பில்லர் வச்சு பில்லரில் நாலு பக் நாலு பக்கமும் வந்து நாலு செடி வச்சு வளர்த்துருப்பாங்க. மேலே வந்து ஒரு ரிங் வச்சுருப்பாங்க, அதுலேருந்து பிளான்ட்ஸை வந்து ஏற்றி விட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி கீழே வர மாதிரி வச்சுருப்பாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும், நிறைய பூ வச்சு அதுலேருந்து காய் வந்துட்டுருக்கும். ஆனால் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா டிராகன் ஃப்ரூட்டில் எக்கச்சக்கமாக பூ வைக்கும். பூ வைக்கிறது எல்லாமே காயாக மாறுமான்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. நிறைய பூ வந்து கீழே உதிர்ந்துரும். ஒரு சில பூ வந்து தப்பிச்சு தான் அது வந்து மலர்ந்து அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி காயாக வந்து வரும் நமக்கு. இந்த பில்லர் நட்டிருக்கிறது பார்த்தீங்கன்னா நல்லா மண்ணை சேர்த்தி விட்டு அதுக்கப்புறம் தான் வந்து குழி தோண்டி அதில் வந்து பில்லர் வச்சுருப்பாங்க. ஏன்னா மழை காலத்தில் வந்து பிளான்ட் வந்து டேமேஜ் ஆயிரும், வாட்டர் லேகிங் இருந்துச்சுன்னா, அதாவது தண்ணி தேங்கி இருந்துச்சுன்னா. இதெல்லாம் தவிர்க்கிறதுக்காக தான் வந்து அந்த பன் ஃபார்மேஷன் பண்ணி மண்ணை சேர்த்தி விட்டு அப்புறம் அது மேலே குழி வச்சு அதுக்கப்புறம் தான் வந்து பிளான்ட்ஸை வந்து நடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எப்பயுமே ஈரப்பதத்தை வந்து தக்க வைக்கிறதுக்காக அந்த தூணு பில்லரை சுற்றி, அதாவது அந்த செடியை சுற்றியும் வந்து நமக்கு தேங்காய் நாரை வந்து போட்டு வச்சுருக்காங்க. நம்ம ஆல்ரெடி இதெல்லாம் நம்ம வீடியோவில் போட்டது தான். மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா டிராகன் ஃப்ரூட் ஃபார்மிங் பண்ணுறவங்க இந்த மாதிரி வந்து ட்ரிப் இரிகேஷன் போட்டு தான் வந்து பிளான்ட்ஸுக்கு வந்து வாட்டர் வந்து கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த வாட்டர் ட்ரிப் இரிகேஷன் மூலயமாவே தான் வந்து நியூட்ரியன்ஸ் எல்லாமே வந்து கொடுப்பாங்க. பிளான்ட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் மந்த் இல்லைன்னா த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸ் வந்து டிஏபி வந்து நியூட்ரியண்ட்டாக வந்து வாட்டர்லேயே கலந்து கொடுப்பாங்க. நல்லா ஃப்ளவரிங் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா பொட்டாஷ் வந்து கொடுப்பாங்க. அப்போ தான் வந்து நல்லா வந்து பெரிய காயாக காய்க்குன்னு சொல்லிட்டு. ஏன்னா இது ஒரு தோட்டமாக வச்சு வளர்க்குறதுனால நல்ல ஈல்டு வரணும் அப்படின்றதுக்காக தான் இதெல்லாம் அவங்க மேக்ஸிமம் யூஸ் பண்ணுவாங்க.
முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல வந்து நார்மலாக மக்குன உரம், தொழு உரம் இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் கூட யூஸ் பண்ணுறாங்க. இவங்க எந்த மெத்தட் யூஸ் பண்ணுறாங்கன்னு நமக்கு தெரியல. நெக்ஸ்ட் வருமானம் அப்படின்னு பார்க்கும்போது இது வந்து இயருக்கு ஒன்ஸ் தான் வந்து ஈல்டு கொடுக்கக்கூடியது பழம். நம்ம அப்போவே வந்து பல்காக வந்து கொடுத்துட்டோம்னா நம்ம ஒரு பெரிய டீலராக பார்த்து அவங்களுக்கு கொடுத்துடலாம். இல்லை நீங்களே வந்து மார்க்கெட்டிங் பண்ணுறதுனாலும் பண்ணலாம். இதுலேருந்து நீங்கள் ஏக்கர் கணக்கில் வச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து லேக்ஸில் வந்து ஏர்ன் பண்ணலாம். பட் வந்து கொஞ்ச நாளைக்கு வந்து நம்ம மெயின்டைன் பண்ணணும். ஃபஸ்ட்டு ஒன் இயருக்கு வந்து நமக்கு எந்த ஈல்டும் எதிர்பார்க்க முடியாது. இது வந்து ப்ரொமோஷன் வீடியோ அப்படின்னாலாம் எதுவும் கிடையாது. ஜஸ்ட் நம்ம வந்து பார்த்ததை உங்களுக்கும் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன், அவ்வளோதான். உங்களுக்கு வந்து நான் தோட்டமாக வச்சு வளர்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சாலும் தாராளமாக வந்து இவங்களை வந்து கான்டாக்ட் பண்ணலாம். உங்ககிட்டயும் வந்து நீங்கள் வீட்டில் டிராகன் ஃப்ரூட் வளர்த்துருக்கீங்களா? அப்படி வளர்த்து உங்களுக்கு வந்து நல்லா காய்ச்சிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி.